வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை ஜூன் மாதத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி இன்றைய நாள் இலங்கையை பற்றிய சில முக்கியமான செய்திகளை உங்களுக்காக கொண்டு வருகிறேன். நாள்தோறும் வருகின்ற இந்த செய்திகளும் இலங்கையில் இடம்பெறுகின்ற பல்வேறு செய்திகளை தொகுத்து தருவதோடு சேர்த்து இந்த அரசியல் கள நிலவரங்களை என்னுடைய பார்வையில் உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறேன். இதில் மிக முக்கியமாக நான் அடிக்கடி கூறி வருகின்ற ஒரு விடயம், இந்த நடுநிலை என்று சொல்லப்படுகின்ற விடயத்தை பற்றி சொல்லும் போது பல பேரும் உண்மையான தகவல்களை இலங்கையிலிருந்து பெற்றுத் தருமாறு அடிக்கடி கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இது போல சில தெளிவுபடுத்தல்களை என்னோடு மின்னஞ்சல் மூலமாக தொடர்பு கொண்டு பல பேர் அறிவதும் உண்டு. A R V Loshan News என்ற இந்த தளத்தினூடான வாட்ஸ்அப் குரூப் மூலமாக என்னுடைய இலக்கத்தை பெற்றுக்கொண்டு பல பேர் வாட்ஸ்அப் மூலமாக பல தரவுகளை தகவல்களை அறிந்து கொள்ள, இல்லாவிட்டால் சரிபார்த்துக் கொள்ள அதை பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். மகிழ்ச்சி. எனக்கு முடிந்த நான் அறிந்த உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை உங்களோடு எப்போதும் பகிர்ந்து கொள்கிறேன். இலங்கை அரசியலை பொறுத்தவரையில் இப்போது ஜனாதிபதி தேர்தல் குறித்த நகர்வுகளை பற்றி பரவலாக பேசப்படுகிறது. அக்டோபர் மாதத்தின் முதல் வாரத்தில் இந்த தேர்தல் இடம்பெறும் என்று கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. ஜனாதிபதியாக இருக்கின்ற Ranil Wickremesinghe போட்டியிடுவாரா இல்லையா என்ற கேள்விகளை எல்லாம் தாண்டி அவர் போட்டியிடத்தான் போகின்றார். ஆனால் உத்தியோகபூர்வமாக அவருடைய வாயால் இன்னும் இந்த அறிவிப்பு விட விடப்படவில்லை. எனவே இது பற்றித்தான் பல பேருக்கும் ஒரு சந்தேகம். அவர் சில வழிகளில் நாடாளுமன்ற தேர்தலை இப்போது அவருக்கு பின்புலமாக இருக்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கொடுக்கின்ற அழுத்தம் காரணமாக நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்துவார். அதற்கான வாய்ப்பே இல்லை. ஜனாதிபதி தேர்தல் தான் தன்னுடைய உத்தியோகபூர்வமான அறிவிப்பை தனக்கு ராசியான தான் அரசியலில் பிரவேசித்த தினமான ஜூலை இருபத்தோராம் தேதி அறிவிப்பார் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டேன். இப்போது இலங்கை அரசியலை பொறுத்தவரையில் கொழும்பிலே சில முக்கியமான காட்சி மாற்றங்கள் இடம்பெறப் போகின்றன. நாளை ஆரம்பிக்கின்ற இந்த புதிய வாரத்தில், நாளை தினம் திங்கட்கிழமை இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கின்ற இந்த புதிய வாரத்தில் சில முக்கியமான மாற்றங்கள் நிகழப் போகின்றன என்று சொல்லி தெரிகிறது. அதை பற்றி விரிவாக இன்றைய செய்திகளில் பேசலாம். இதேவேளை இன்று இந்த செய்தியை இலங்கை நேரப்படி இப்போது இரவு பதினொரு மணிக்கு பிறகு ஆரம்பித்திருந்தாலும் இதை கேட்கின்ற இல்லாவிட்டால் நாளை அதிகாலை வேளையை செவிமடுக்க போகின்ற ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். இந்த வேலை நிறுத்த போராட்டம், சுகவீன லீவு போராட்டம் என்று சில போராட்டங்கள் தொழிற்சங்கங்களால் முன்னெடுக்கப்படுவதாக அறிவிக்கப்படுகின்ற போதிலும் கல்வி நடவடிக்கைகள் நாளை இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய் இருபத்தி ஐந்தாம் தேதியும் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் தொடர்ச்சியாக வழமை போல இடம்பெறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. கல்வி திணைக்களம் இதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதை உங்களுக்கு குறிப்பிட்டு வைக்கிறேன். இதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்தவரையில் இப்பொழுது அவர்களது பயணம் சஜித் பிரேமதாசோடு சேர்ந்த ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்களின் கூட்டணியோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிகின்ற வெளிப்படையான உண்மை. மனோ கணேசனும் ரவுப் ஹக்கீமும் தான் மிக முக்கியமான பலமாக சஜித் பிரேமதாசருக்கு வலது இடது கரங்களாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற வேளையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் மாநாட்டில், பேராளர் மாநாட்டில் பல்வேறு சர்ச்சைகள் இடம்பெற்றிருந்த போதிலும் ரவுப் ஹக்கீம் மீண்டும் அவர்களது தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவை பற்றிய ஒரு சுருக்கமான தொகுப்பு உங்களுக்காக இருக்கிறது. நெடுந்தீவிலே இடம்பெற்ற இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்ட அந்த சம்பவத்தின் போது இடம்பெற்ற கைதுகள் குறித்த செய்திகள் இப்பொழுது வெளியாகி வருகின்றன. யாழ்ப்பாண பகுதியில் சில நேரங்களில் என்ன நடக்கிறது என்று தெரியாத சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. நேற்று யாழ் நகர பகுதியில் இருந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் ஒன்று மீட்கப்பட்டது. அதை பற்றிய பின்னணியை பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறது. ஆனால் இந்த நாளில் பிரதானமாக நான் ஆரம்ப செய்தியாக கொண்டு வரக்கூடிய ஒரு விடயம், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை நீக்குமாறு பிரித்தானியாவுக்கு விடுக்கப்பட்ட வேண்டுகோளை பிரித்தானியா மறுத்திருக்கிறது. இந்த தடை நீடிப்பு தொடர்ச்சியாக இடம்பெறும் என்று சொல்லி அறிவித்திருக்கிறது பிரித்தானிய நீதிமன்றம், பிரித்தானிய அரசாங்கம். இதை பற்றிய விவரமான விடயங்களை பார்க்கலாம். நீதி சட்டத்தின் அடிப்படையில் பல்வேறு முறைப்பாடுகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்ட போதிலும் தமிழீழ கோரிக்கை என்ற ஒரு விடயமும் தமிழர்களின் சுயாட்சி, ஈழத்தமிழர்களின் உரிமைகளை பற்றி பேசுகின்ற போதிலும் நிச்சயமாக பிரித்தானியாவில் மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளில், அமெரிக்க நாடுகளில், புலம்பெயர் தேசங்கள் எல்லா இடங்களிலும் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடை இருக்கிற போதிலும் கூட கொடியாக பயன்படுத்தப்படுவது விடுதலை புலிகளின் கொடிதான், அதில் மாற்றங்கள் இல்லை. இப்படி இருக்கின்ற வேளையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பொறுத்தவரையில் பயங்கரவாத அமைப்பாக இந்தியா தொடக்கம் பல்வேறு மேலத்தைய நாடுகள் தொடர்ச்சியாக அறிவித்துக் கொண்டு வருகின்றன. இப்படி இருக்கின்ற வேளையில் பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து இப்போது விதிக்கப்பட்டுள்ள நீண்ட கால தடையை நீக்குமாறு மேன்முறையீட்டு கோரிக்கை தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டிருந்தது. இதிலே நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினால் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. தடை செய்யப்பட்ட அமைப்புகள் தொடர்பான மேன்முறையீட்டு ஆணைக்குழு ஒன்று பிரித்தானியாவில் இருக்கிறது. அந்த ஆணைக்குழுவிடம் முன்வைக்கப்பட்ட இந்த வேண்டுகோளின் அடிப்படையில் மேன்முறையீட்டினை இந்த ஆணைக்குழு முற்று முழுதாக நிராகரித்திருக்கிறது. ஏகமனதாக ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள். கடந்த இந்த வருடத்தின் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதியும் பதினான்காம் தேதியும் இந்த மேன்முறையீடு தொடர்பான விசாரணைகளை மனுதாரர்கள் தரப்பினரிடம் சாட்சி அடிப்படையில் விசாரித்திருந்தது இந்த மேன்முறையீட்டு ஆணைக்குழு. இதன் அடிப்படையில் கடந்த வெள்ளிக்கிழமை இந்த தீர்ப்பு அறிவிக்கப்படுகின்றது. இந்த முடிவு பிரித்தானிய நீதிமன்றத்துக்கும் அறியத்தரப்படுகின்றது என்ற விடயம் இப்போது முக்கியமானது. எனவே இப்போதைக்கு மேன்முறையீடு செய்ய முடியாது. இந்த விடயம் கவனத்தில் கொள்ளப்படக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கிறது. நீங்கள் அவதானித்து பார்த்திருப்பீர்கள், சமூக வலைத்தளங்களிலும் கூட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பற்றிய விவரங்களை பகிரும் போது, அது செய்திகளாக இருக்கும் போது கூட பல்வேறு தடைகள் இப்பொழுது உருவாகி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த பெயர்கள் வேறு விதமாக பயன்படுத்தப்பட்டால் மட்டுமே இந்த தடைகளை தாண்டி செய்திகளை கூட பிரசுரிக்கக்கூடியதாக இருக்கும் என்று பல்வேறு கேள்விகள் இங்கே இருக்கின்றன. இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இது மிக முக்கியமாக ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பு, பயங்கரவாத அமைப்பு என்ற முத்திரை அரசாங்கங்களின் மூலமாக, அரசாங்க அமைப்புகளின் மூலமாக சமூக வலைத்தளங்களிலும் பகிரப்பட்டுகிறது என்ற விடயத்தை பார்க்கிறோம். இதேவேளை இன்று இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி இந்த விடயம் பற்றி இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். U K proscription on L T T to be maintained என்று சொல்லி அவர் தன்னுடைய சமூக வலைத்தளமான ட்விட்டர் மூலமாக இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார். இதிலே நாடு கடந்த அரசாங்கம் பிரித்தானியாவிடம் முன்வைக்கப்பட்ட இந்த வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டுகின்றது என்று தன்னுடைய சமூக வலைத்தளத்தினூடாக இலங்கை அரசாங்கத்துக்கு கிடைத்த ராஜதந்திர வெற்றியாக இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருப்பதை பார்க்கிறேன். இதை பற்றிய விடயங்களை இனி வரப்போகின்ற வெளிநாட்டில் உள்ள அமைப்புகள், புலம்பெயர் அமைப்புகள் தொடர்ச்சியாக எந்த விதத்தில் முன்னெடுக்கும் என்ற கேள்வி பல்வேறு முக்கியமான விடயங்களாக இங்கே இருக்க போகின்றன. அவதானித்திருப்போம்.
இப்போது அடுத்த இன்னொரு முக்கியமான விடயமாக இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுது இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தமிழ் தரப்பின் முடிவுகள் எவ்வாறு அமையப் போகின்றன என்று பல்வேறு குழப்பங்கள் இருக்கிறது. அநேகமாக தமிழரசு கட்சி சார்ந்த அமைப்புகள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்பு ஒவ்வொரு தேர்தலிலும் ஏதோ ஒரு காரணத்தை முன்வைத்து யாரோ ஒரு தரப்புக்கு வாக்களிக்கின்ற விடயத்தை தொடர்ச்சியாக கடைபிடித்துக் கொண்டு வந்தாலும் இது ஏமாற்றங்களிலே முடிவடைந்திருக்கிற அடிப்படையில் ஒரு சில அமைப்புகள் இம்முறை தேர்தலிலிருந்து விலகி இருக்கலாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஒரு சில அமைப்புகள் இம்முறை தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டு வருகின்றார்கள். உங்கள் மத்தியிலும் கூட பல்வேறு கருத்துக்கள் இவ்வாறு இருக்கின்றன. எனவே இம்முறை தமிழ் தரப்புகளை பொறுத்தவரையில் மூன்று விதமாக பிரிந்திருப்பதாக நான் பார்க்கிறேன். ஒன்று புறக்கணிப்பு, இன்னும் ஒன்று தமிழ் பொது வேட்பாளர், மூன்றாவது யாராவது ஒருவருக்கு இம்முறை வாக்கை வழங்குவது. அது ரணில் விக்ரமசிங்கமாக இருக்கலாம். அவரோடு இணக்கமாக இப்பொழுது தமிழ் தரப்பை பொறுத்தவரையில் ஆஹ் டக்ளஸ் தேவானந்தா தொடர்ச்சியாக அவர்களோடு செயல்பட்டு வருகிறார். விநாயகமூர்த்தி முரளிதரன், கருணாம்மா ரணில் விக்ரமசிங்கவுக்கே தன்னுடைய ஆதரவு, அவர்தான் இப்போதைய நிலையில் இலங்கையை முன்கொண்டு செல்லக்கூடிய ஒரு தலைவர் என்று குறிப்பிட்டுவிட்டார். நேற்றைய தினம் சனிக்கிழமை மட்டக்களப்புக்கு ஜனாதிபதி Ranil Wickremesinghe விஜயம் செய்திருந்த வேளையில் அவரை வரவேற்று கச்சேரி திறப்பு விழாவோடு சேர்த்து தன்னுடைய கட்சி அலுவலகத்துக்கு அழைத்து சென்றிருந்தார் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையான். அவரும் தன்னுடைய ஆதரவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கானது என்று அறிவித்து விட்டார். ஏற்கனவே இன்னும் ஒரு பிரதி அமைச்சரான எஸ் வியாழேந்திரனும் ஜனாதிபதியோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இதேவேளையில் ஜனாதிபதியின் தரப்பில் மிக நெருக்கமான ஒரு இணக்கத்தை காட்டி வருகின்ற இரண்டு பேராக, இரண்டு கட்சிகளாக டெலோ மற்றும் புளொட் ஆகிய இயக்கங்கள் இருக்கின்றன. அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு விலகிவிட்டார்கள். ஆனால் ஏற்கனவே தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் தமிழ் தேசியத்துக்கு மாற்றான கருத்துக்களை கொண்டுள்ளவர்களாக கருதப்படுகின்ற ஒரு சிலர் ஜனாதிபதியோடு இணங்கி இருப்பதால், குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா இணங்கி இருப்பதன் காரணமாக இவர்களது நேரடி ஒத்துழைப்பு ஜனாதிபதிக்கு எவ்வாறு வழங்குவது என்ற தயக்கம் ஒன்று இருக்கிறது. அதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பு சஜித் பிரேமதாச பக்கம் சரிகிறதா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்க, அவரோடு அங்கஜன் ராமநாதனும் இப்பொழுது ஒட்டி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். சஜித் பிரேமதாச பதிமூன்றை பற்றி வெளிப்படையாக சொல்லியிருப்பதாலும் அதை தருவதாக உறுதி செய்திருப்பதாலும் அவருக்கு தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழரசு கட்சி இணங்கினாலும் இது பற்றி பல்வேறு கேள்விகள் வரும். இன்னும் எழுத்து மூலமான அறிக்கை ஒன்று வழங்கப்படவில்லை என்று. எனவே இந்த வாரம் கிழக்கு மாகாணத்துக்கு விஜயம் செய்ய போகின்றார் அனுரகுமார திசாநாயக்க. அங்கே ஒரு பெரும் அலை ஒன்று அவருக்கு ஆதரவாக உருவாகி இருக்கின்றது. தமிழ் முஸ்லிம் இளைஞர்கள் கிழக்கு மாகாணத்தில், வடக்கிலும் கூட ஒரு சிலர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முறை வாக்கை வாக்கை மாற்றி போட்டு பார்ப்போம் என்று சொல்லி சில விடயங்களை சொல்லியிருப்பதாக தெரிகிறது. இது கவனிக்கக்கூடிய, நாங்கள் யோசிக்கக்கூடிய விடயம். இப்படி இருக்கின்ற வேளையில் ஜனாதிபதி Ranil Wickremesinghe இனி வரப்போகின்ற தேர்தலை முன்வைத்தும் இன்னும் ஒரு சில விடயங்களில் நாடி பிடித்து பார்ப்பதற்காகவும் சில முக்கியமான மாற்றங்களை செய்திருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மிக நெருக்கமான ஒருவர் என்று கருதப்படுகின்ற ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சியின் மிக முக்கியமான பிரமுகர் இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சியின் ஆதரவு, குறிப்பாக இரா சம்பந்தன் முடிவெடுத்தால் அது தமிழரசு கட்சியின் முடிவாக அமையும் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே இந்த ஆதரவு இருக்கும் என்று சொல்லி ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பதாக ஊடகங்கள் மூலமாக செய்திகள் வெளியாகி இருந்தன. இது தமிழரசு கட்சியினால் இந்த மறுக்கப்படவும் இல்லை, அதே வேளையில் ஏற்றுக்கொண்டதாக இந்த தகவல்கள் வெளிவரவில்லை. எனவே இந்த விடயத்தை பொறுத்தவரையில் ஐக்கிய தேசிய கட்சி இப்பொழுது இந்த விடயத்தில் மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருப்பதாக வஜிர அபேவர்தன தெரிவித்திருக்கிறார். இவர்தான் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர். ஆனால் இந்த இடத்திலே மிக முக்கியமான ஒரு விடயமாக ஜனாதிபதி Ranil Wickremesinghe எடுக்க போகின்ற சில மாற்றங்கள், குறிப்பாக அவருக்கு மொட்டு கட்சியின் முழுமையான ஆதரவு கிட்டும். இதனால் தான் மொட்டு கட்சி இதுவரைக்கும் தங்களுடைய வேட்பாளர் யார் என்று சொல்லி அறிவிக்கவில்லை என்று சொல்லி ஒரு சில செய்திகளை இப்போது நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் நாளைய தினம் முதல் ஆரம்பிக்கின்ற இந்த புதிய வாரத்தில் சில முக்கியமான மாற்றங்கள் இடம்பெறும் என்று கருதப்படுகிறது. தேசிய அரசாங்கம் ஒன்றை உருவதற்கு உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை ஜனாதிபதி Ranil Wickremesinghe மெதுமெதுவாக எடுத்து வருகிறார் என்று சொல்லி தெரிகிறது. ஒரு சில வாரங்களுக்கு முதல் சொல்கின்றேன், ஜனாதிபதி தனக்கு ஆதரவான ஒரு குழு ஒன்றை உருவாக்கிவிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து, இன்னும் பல்வேறு உதிரி கட்சிகளிலிருந்து பல பேர் ஜனாதிபதியின் பக்கமாக இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். கால நேரம் வரும்போது அவர்களை வெளிப்படுத்துவார்கள் என்று சொல்லி சொல்கிறது. இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் கட்சி தாவல்கள் பல இடம்பெறப் போகின்றன என்று சொல்லி அறியப்படுகிறது. இப்போதே கட்சி தாவல்கள் பல இடம்பெற்று முடிந்துவிட்டன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று அழைக்கப்படுகின்ற மொட்டு கட்சியிலிருந்து பல பேர் ஐக்கிய மக்கள் சக்தி பக்கம் தாவிவிட்டார்கள். அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து ஜனாதிபதி Ranil Wickremesinghe முன்பு ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களாக அவர்களை வைத்திருந்த போது அவருக்கு மிக நெருக்கமானவர்கள் என்று கருதப்படுகின்ற பல்வேறுபட்டோர், குறிப்பாக கொழும்பு அரசியலில் சில முக்கியமானவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் பக்கமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பக்கமாக எந்த வேளையிலும் மாறலாம் என்று கருதப்படுகிறது. எனவே நாளைய தினம் முதல் பல புதிய அமைச்சுக்கள் சில புதியவர்களுக்கு, இல்லாவிட்டால் முன்னாள் அமைச்சர்கள் சில பேருக்கு வழங்கப்படலாம் என்று கருதப்படுகிறது. இதில் ராஜித சேனாரத்ன மிக முக்கியமானவர். அதுபோல் அண்மையில் நாடாளுமன்றத்திலே சஜித் பிரேமதாசவின் பக்கம் இருந்து கொண்டே அவருக்கு எதிரான கருத்துக்களை இப்பொழுது தெரிவித்து வருகின்ற சரத் பொன்சேகாவுக்கும் பதவி வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. தயாசிறி ஜெயசேகர், திலங்க சுமதிபால் ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தி பக்கம் மாற இருப்பதாக சில செய்திகள் வருகின்றன. ரோஷான் ரணசிங்கவும் இப்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியின் பக்கம் மாறலாம். அண்மையில் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு முதலில் ஈடுபட்டு வருகிறார். எனவே இந்த விடயம் இப்போது பரவலாக அவதானிக்கப்பட்டு வருகின்ற விடயம். இதை பற்றிய அவதானிப்பை தொடர்ந்து வரும் நாட்களில் நாங்கள் செலுத்துவோம். அதை பற்றிய முக்கியமான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். சில முக்கியமான தமிழ் பேசுகின்ற அரசியல்வாதிகளும் இப்படியாக இரண்டு பக்கங்களும் தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்து வரலாம் என்று சொல்லி கருத்துக்கள் நிலவுகின்றன. இந்த இடத்திலே தான் இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இப்பொழுது தங்களுடைய புதிய தலைவராக மீண்டும் ரவுஃப் ஹக்கீமை தெரிவு செய்திருப்பது. இது பல்வேறு மோதல்கள் முட்டல்கள் மத்தியில் இந்த தேர்வு இடம்பெற்று முடிந்திருக்கிறது. ஆனால் இந்த ஐக்கிய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பேராளர் மாநாட்டிலே இடம்பெற்ற சில சலசலப்புகளின் மத்தியில் இப்போது ஏகமனதாக அவர் மீண்டும் தலைவராக தெரிவு செய்யப்படுகின்றார் என்பது முக்கியமானது. ஜனாதிபதி சட்டத்தரணி இப்போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளராக மீண்டும் நிசாம் காரியப்பர் தெரிவு செய்யப்படுகின்றார். காத்தான்குடியில் இந்த மாநாடு நேற்று முன்தினம் இடம்பெற்ற வேளையில், நேற்றைய தினம் இடம்பெற்ற வேளையில் தான் இந்த தெரிவுகள் இப்பொழுது இடம்பெற்றிருப்பதாக தெரிகிறது. கட்சியின் பதவி நிலைகளுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களது பெயர்கள் மாநாட்டிலே அறிவிக்கப்பட்டன. எனவே மீண்டும் ஒரு தடவை தலைவராக ரவுஃப் ஹக்கீமும் செயலாளராக ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பரும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதேவேளையில் இவர்களுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்று கருதப்படுகின்ற அலி சாகிர் மௌலானா நாடாளுமன்ற உறுப்பினர், அதுபோல எச் எச் எம் ஹாரிஸ் மற்றும் எம் எல் எம் ஹிஸ்புல்லா ஆகியோர் இன்னும் நான்கு பேர், மொத்தமாக ஏழு பேர் உபதலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த மாநாட்டிலே சம்மாந்துறையிலிருந்து சென்ற சிலருக்கு அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து மண்டபத்திலே ஒரு சலசலப்பு ஒன்று தோன்றியிருந்தது. இதை அடுத்து காத்தான்குடி போலீசார் அங்கே குவிக்கப்பட்டிருந்தார்கள். அதிலே மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருந்ததாக தெரிகிறது. இந்த தேர்வுகள் சில இடங்களில் அதிருப்தியை உருவாக்கி இருக்கலாம், ஆனால் கட்சியிலே பிளவுகள் வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அறிவித்திருக்கிறது. அதேவேளையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இதுவரைக்கும் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று இடம்பெற்றால் யாருக்கான ஆதரவு என்று வெளிப்படையாக அறிவிக்காவிட்டாலும் கூட இந்த அறிவிப்பு அநேகமாக சஜித் பிரேமதாசவுக்கு சாதகமாக வெகு விரைவில் வெளிப்படுத்தப்படலாம். அண்மையில் ரவுஃப் ஹக்கீம் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். தங்களுக்கு சஜித் பிரேமதாசவோடு தாங்கள் இணங்கி இப்பொழுது பயணித்துக் கொண்டிருந்தாலும் ஜனாதிபதி Ranil Wickremesinghe விடமிருந்து அழைப்பு கிடைத்திருக்கிறது. அவர்கள் முன்வைக்கின்ற கருத்துக்களையும் தாங்கள் பரிசீலித்து வருவதாக சொல்லியிருந்தார் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். பாடசாலைகள் மற்றும் கல்வி அமைச்சினால் விடுக்கப்பட்ட இந்த அறிவிக்கை அறிவிப்பை பற்றி இப்போது சொல்ல வேண்டும். குறிப்பாக அரசு பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் நாளை முதல் வழமை போல இடம்பெறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. வேதன அதிகரிப்பு, பதவி உயர்வு மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாளை முதல், நாளையும் முக்கியமாக இருபத்தி நான்காம் தேதியும் இருபத்தி ஐந்தாம் தேதியும் அகில இலங்கை ஒன்றிணைந்த கல்விசாரா ஊழியர்கள் சங்கம் சுகவீன லீவு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கப் போவதாக, பணிப்புறக்கணிப்பு ஒன்றை முன்னெடுக்கப் போவதாக அறிவித்திருந்தது. இந்த மூன்று நாட்கள் இந்த பணிப்புறக்கணிப்பு இடம்பெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் முதல் இரண்டு நாட்களாக திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. இந்த அறிவித்தல் பகிரங்கப்படுத்தப்பட்டதை அடுத்து ஒரு விதமான சந்தேகம் அனைவருக்கும் ஏற்பட்டது, நாளைய தினம் பாடசாலைகள் இடம்பெறுமா என்று. ஆனால் திங்கட்கிழமை இருபத்தி நான்காம் தேதி பாடசாலைகள் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. இதை பற்றிய அவதானிப்பை செலுத்திக் கொள்ளுங்கள். அரசாங்க பாடசாலைகள் நாடு முழுவதும் இடம்பெறுவதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று அறிவிக்கப்படுகிறது. நெடுந்தீவில் இடம்பெற்ற ஒரு கொலை சம்பவம் மிக பெரும் அதிர்ச்சி அலைகளை தோற்றுவித்திருந்தது. இந்த நெடுந்தீவு சம்பவம் தொடர்பான செய்திகள் இப்பொழுது முழுமையாக கிடைத்திருக்கின்றன. இன்று இரவு வரை கிடைத்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் மூன்று சந்தேக நபர்கள் இன்று கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த விடயத்திலே நெடுந்தீவிலே ஒரு இளைஞரை அடித்துக் கொண்ட சம்பவத்தை அடுத்து பொதுமக்கள் போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியதை பற்றி என்னுடைய செய்திகள் நேற்று முன்தினம் சொல்கிறது. இதையடுத்து விசாரணைகள் முன்வைக்கப்பட்டதை அடுத்து யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி சமன் பிரேமதிலக தலைமையிலான குழுவினர் பற்றைகளில் ஒளிந்திருந்தவர்களாக கருதப்படுகின்ற இந்த மூன்று பேரை இன்று கைது செய்திருந்தார்கள். நெடுந்தீவு வட்டார பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயதான இளைஞர் தான் கடந்த புதன்கிழமை தாக்குதலுக்குள்ளான நிலையில் கொல்லப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நான்கு பேர் தொடர்புபட்டிருந்தார்கள். ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார் போலீசாரால். மற்ற மூவரை கைது செய்யுமாறு மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தார்கள். இந்த மூன்று பேரும் இப்போது நெடுந்தீவு பற்றை காடுகளுக்குள் பதுங்கி இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று அவர்கள் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். நீதிமன்றத்தில் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். அதற்கு பிறகுதான் இவர்கள் மீதான விசாரணைகள் குறித்து முழுமையான விடயங்கள் வெளிவரும் என்று கருதப்படுகிறது. நேற்று யாழ்ப்பாண நகரப்பகுதியில் கைப்பற்றப்பட்ட எரிந்த நிலையில் காணப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்றும் அதோடு அருகே காணப்பட்ட இலக்கத்தகடும் மற்றும் கோடரி ஒன்றும் பற்றி ஒரு பரபரப்பு ஒன்று தோற்றியிருந்தது. மீண்டும் ஒரு தடவை வாழ்வெட்டு கும்பல், ஆவா கும்பல் போன்ற தகவல்கள் அண்மை காலமாக பரவி இருக்க, பல்வேறு தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகி இருக்க, அவற்றோடு தொடர்படாத இது தனிப்பட்ட ஒரு சம்பவமா என்ற கேள்வி எழுகிறது. இந்த மோட்டார் சைக்கிளின் உரிமையாளர் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாண பக்கம் இருந்து இன்னும் ஒரு பரபரப்பான செய்தி. இப்படியான செய்திகளை நான் ஒன்று தவிர்த்துக் கொள்வது, இல்லாவிட்டால் இந்த விடயங்களை குறித்து நான் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆனால் இது அதிகமானோரின் கவனத்தை ஈர்க்கின்ற சுவாரஸ்யமான விடயம் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். யாழ்ப்பாணத்தில் உள்ள பெரும் செல்வந்தர் ஒருவர், கொடையாளி என்று அறியப்பட்ட ஒருவர், அடிக்கடி மக்களுக்கு இலவசமாக பல்வேறு பொருட்களை பணத்தை வழங்கி வருகின்ற ஒருவர், அண்மையில் கையிலே இருந்த பணம் ஒன்று மக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டுக் கொண்டிருந்த வேளையில் காலினால் ஐயாயிரம் ரூபாய் நோட்டுகள் அடங்கிய பெரும் கற்றைகளை போட்டு மிதித்துக் கொண்டிருந்தார். இதையடுத்து சமூக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது தான் அந்த பணத்தை பொருட்படுத்துவதில்லை, அதே வேளையில் தன்னால் உதவியை வழங்க முடியாது என்று சொல்லி அவர் இங்கே வழங்க முடியாத காரணத்தால் தான் தான் கவலைப்படுவதாக அவர் சொல்லியிருந்தார். தன்னுடைய மகளின் நாற்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த ஏழாம் தேதி, அதாவது மே ஏழாம் தேதி இடம்பெற்ற, மன்னிக்கவும், ஜூன் ஏழாம் தேதி இடம்பெற்ற இந்த சம்பவத்தின் போது யாழ்ப்பாண நாவலர் வீதியில் உள்ள தனது அறக்கட்டளை நிலையத்தின் அலுவலகம் முன்னால் வைத்து Thiyagi Vamadeva என்று அழைக்கப்படுகின்ற அந்த பெரும் செல்வந்தர் தான் இப்படியான சர்ச்சையை தோற்றுவித்த ஒருவர். இதையடுத்து பலவிதமான செய்திகள் இங்கே பரவி இருந்தன. இலங்கையில் அச்சடிக்கப்பட்ட நாணயத்தாளை தவறுதலாக பயன்படுத்துவது, அதை கசக்குவது, அதில் கீறுவது, மாலை அணிவிப்பது போன்ற பல்வேறு செய்திகள், அதாவது பண கொடுக்கல் வாங்கலை தவிர வேறு செயல்களுக்கு பயன்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றம் என்று அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து இவர் மீதான வழக்கு தொடரப்பட வேண்டும், இவர் கைது செய்யப்பட வேண்டும் என்று பல பேர் தங்களுடைய பல கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இதிலே பணம் என்பது மகாலட்சுமி, அதை உழக்கக்கூடாது, கடவுள், அப்படியெல்லாம் சொன்னவர்களும் பல பேர் இருந்தார். ஆனால் இது இலங்கையின் சட்ட நியாயாதிக்க நிலைக்கு உட்பட்ட வகையில் அவ்வாறு பணத்தை காலால் உழக்கியது, அது சமூக வலைத்தளங்கள் மூலமாக பதிவு செய்யப்பட்டது மிகப்பெரிய ஒரு முக்கியமான குற்றம். இந்த சம்பவத்துக்கான கண்டனங்கள் பதியப்பட்ட நிலையில் இப்போது இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் உயர்மட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தியாகேந்திரனை நேற்றைய தினம் சனிக்கிழமை யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்துக்கு போலீசார் அளித்த வாக்குமூலம் பெற்றிருப்பதாகவும் தெரிகிறது. இந்த பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் கைது செய்ய நடவடிக்கை இல்லாவிட்டால் அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கை இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த செய்தியை உங்களுக்காக இப்பொழுது ஞாபகப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறேன். இலங்கையில் பல்வேறு விபத்து சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விபத்து சம்பவங்கள் காரணமாக நாள்தோறும் பலியானோரின் எண்ணிக்கையை பொறுத்தவரையில் மிக பெரும் துயரமான செய்திகள் தான் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. ஆனால் இதிலே இலங்கையை பொறுத்தவரையில் அண்மை காலமாக இந்த வக்கிர செய்திகள் என்று தனியான ஒரு செய்திகளை கொண்டு வரக்கூடும். சிறுவர்களுக்கு எந்த விதமான பாது பாதுகாப்பும் இல்லை. பெண்கள் கூட இப்போது பாதுகாப்போடு வாழக்கூடிய ஒரு நிலை ஒன்று இருக்கிறது. இல்லாவிட்டால் தங்களுடைய எதிர்ப்புகளை அவர்கள் வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் வாய் பேச சிறுவர்கள் தங்களுக்கு நேர்கின்ற கொடுமைகளை வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலையில் இப்படி பிஞ்சிலேயே அவர்கள் முடையோடு கிள்ளப்பட்டுக் கொண்டு வருகின்ற துயர சம்பவங்களை பார்த்து வருகிறோம். வவுனியாவில் ஒரு மூன்று வயது பெண் குழந்தையை இவ்வாறு முறைகேடாக நடத்த முற்பட்ட நபர் ஒருவர் இப்பொழுது கைது செய்யப்படுகின்றார் என்ற செய்தி. கைது செய்யப்படுகின்றார் என்பது ஒரு பக்கம் இருக்க, எவ்வாறு ஒரு மூன்று வயது குழந்தையோடு இவ்வாறு நடக்க அந்த வக்கிர புத்தி தூண்டியது என்ற ஒரு கோபம் வருகிறது இல்லையா எங்களுக்கு. அதே போல இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று கடந்த இருபத்தோராம் தேதி ஹங்வெல பிரதேசம், அவிசாவளை ஹங்வெல பிரதேசத்தில் பதிவாகி இருந்தது. பதினாறு வயதுடைய ஒரு மாணவியை எட்டு பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செய்த ஒரு கொடுமையான சம்பவம்.
இந்த எட்டு சந்தேக நபர்களை இப்பொழுது நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை நடத்த ஹோமாகம நீதவான் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியிருப்பது ஆறுதலான ஒரு விடயம். உடனடியாக குற்றவாளிகள் இவ்வாறு தண்டிக்கப்பட வேண்டியது மிக முக்கியம். இந்த பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவி அவருடைய காதலர் என்று அழைக்கப்படுகின்ற ஒருவர் மற்றும் அவரது நண்பர்கள் குழுவினால் கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டிருந்தார் கடந்த இருபத்தோராம் தேதி. இது ஹங்வெல்ல ஜல்தர என்ற பிரதேசத்திலே பதிவாகி இருந்த ஒரு விடயம். இதையடுத்து இந்த விடயம் குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருந்தன. அருவருக்கத்தக்க கூடிய ஒரு விடயமும், இன்னும் பதினெட்டு வயதை தாண்டாத ஒருவர் முறையான அனுமதி இல்லாமலும் இல்லாவிட்டால் தன்னுடைய காதல் என்று சொல்லப்படுகின்ற ஒருவரால் பலாத்காரம் செய்யப்பட்டால் அது தண்டனைக்குரிய குற்றம் என்ற அடிப்படையில் இங்கே இருக்கு. அங்கே தொடர்ச்சியாக தன்னுடைய காதல் என்று அழைக்கப்படுகின்ற ஒருவராலும் அவருடைய நண்பர்களாலும் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட அந்த பெண் உடனடியாக போலீசார் மூலமாக அவர் இந்த அவர் அழுது கொண்ட நிலையில் வீடு செல்ல முடியாத இருந்த நிலையில் தான் போலீசாரால் அடையாளம் காணப்பட்டு அதுக்கு பிறகு அவர் முறைப்பாடை பதிவு செய்த நிலையில் இப்பொழுது இந்த எட்டு பேரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை செய்யப்பட நீதிமன்றம் அனுமதி வழங்கி இருக்கிறது. இப்படியானவர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டியது மிக அவசியம். இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வெளிவராமல் இப்படியான நடவடிக்கைகள் இறுக்கமாக இருக்க வேண்டும் என்பதை தான் தொடர்ச்சியாக சமூகத்தின் மூலமாக நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். இதே போல உங்கள் பகுதிகளிலும் இப்படியான சம்பவங்கள் பதிவாகும் வேளையில் தயவு செய்து அதை வெளிப்படுத்துங்கள். அதே வேளையில் பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளங்களை வெளிப்படுத்தாதீர்கள். அவர்களுக்கான நீதி நியாயங்கள் கிடைப்பதை மட்டும் உறுதிப்படுத்துங்கள். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து எதிர்பார்க்கிறேன். நாளை தினமும் நாட்டில் இடம்பெறுகின்ற பல்வேறு மாற்றங்களை பற்றியும் நாட்டில் இடம்பெறுகின்ற முக்கியமான செய்திகளை பற்றிய குறிப்புகளையும் உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். இந்த செய்தி பலருக்கு சென்றடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், அதிலே மிக முக்கியமாக சென்றடைவது பயனுடையது என்று கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்களின் ஊடாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.